ஹலோ நண்பா, மாடி தோட்டத்தில் நீங்கள் அதிகப்படியான விளைச்சல் எடுக்கணுமா? அப்போனா பாருங்கள் நண்பா, நான் செய்கிற அந்த மண்கலவை செய் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. இது வந்து தேவையான பொருள் வந்துட்டு இந்த காட்டு மண் தான், நம்ம காட்டில் கிடைக்கிற மண் தான் இது. பாருங்கள், இந்த மண், அடுத்து காய்ந்த இலை, மாட்டு சாண எரு நண்பா. இது ஃபஸ்ட்டு ம காட்டு மண்ணையும் நம்ம மணலையும் நல்லா கலந்து வச்சுக்கணும் நண்பா. மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பா. நம்ம வந்துட்டு நூறு சப்ஸ்கிரைப் அடிச்சிட்டோம். அதுக்காக நம்ம வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நம் நன்றி சொல்லிக்கிறோம் நண்பா. பாருங்கள், நான் கலக்கிற மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. அப்புறம் மறக்காமல் வந்துட்டு இந்த வீடியோவில் என்ன குறைகள் இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க நண்பா. நம்ம வந்துட்டு அடுத்த தடவை செயலை திருத்திக்கலாம் நண்பா. இந்த மாதிரி கலந்து வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு இதை இந்த ரெண்டையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும் நண்பா. ஒரே மண் மாதிரி தெரியணும். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பா. நம்ம வந்துட்டு அடுத்த வீடியோ என்ன போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதிகப்படியான கமெண்ட் வரட்டும் ஃபஸ்ட்டு நண்பா நம்ம சேனலுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கலந்து வச்சுட்டேன். அடுத்து வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த மாட்டு சாண எரு, இந்த மாதிரி கல், ஆமாம் நண்பா, இது சொல்ல மறந்துட்டு, இந்த கல், இந்த கல்லெல்லாம் ஒதுக்கி விட்டுக்கோங்க நண்பா. அப்போ நான் அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் பார்க்க வந்துட்டு சூப்பராக இருக்கும் மாடி தோட்டம். மண் அப்படி மண் கலவையும் பார்க்க நம்மளுக்கு பார்க்க நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட்டியெல்லாம் உடச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், மலை போல் குமிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள் நண்பா மணலை. இது வந்துட்டு குறிப்பிட்டது ஒரு நாலு சாக்காவது நொப்பலாம் நண்பா. இது வந்துட்டு மாட்டு எரு நண்பா. இதையும் வந்துட்டு அந்த மண்ணோட மிக்ஸ் பண்ணணும் நண்பா. அதை அள்ளி போட்டாச்சு இதில் பாருங்கள் நண்பா. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள் நண்பா, இது மாதிரி இழுத்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. பாருங்கள், இந்த மாதிரி இழுத்து விட்டு நல்லா வந்துட்டு பெச மிக்ஸ் ஆகும் நண்பா. நம்மளுக்கு நல்லா இழுத்து விட்டு நல்லா கலச்சி க கலந்துக்கோங்க நண்பா. பாருங்கள், நான் கலக்கிற மாதிரியே கலந்துக்கிட்டிங்கன்னா தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து நல்லா மண்கலை வந்துட்டு பார்க்கவே சூப்பராக இருக்கும். அப்போ தான் செடி நம்மளுக்கு அதிகப்படியான விளைச்சல் தரும் நண்பா. நான் செய்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க நண்பா. நம்ம வந்துட்டு இந்த மாதிரி செய்ய செய்ய வந்துட்டு தண்ணி நம்மளுக்கு வந்துட்டு அதிகப்படியாக வந்துட்டு செலவாகாது நண்பா தண்ணியும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து ரெடியாக வச்சுருக்கேன் நண்பா. வெயில் சுட்டு எரிக்குது நண்பா. அந்த வெயிலில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் இந்த மாதிரி காய்ந்த இலை, இது வந்துட்டு மரத்துக்கடியிலலாம் கிடக்கிறது தான் என் நண்பா. அதை வந்து இதில் அள்ளி போட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா அந்த இலை தான் ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கும் நண்பா.
இது இக்க இக்க இந்த சத்தெல்லாம் வந்துட்டு மண் உறிஞ்சி செடிகள்லாம் அவ்வளோ பிரமாதமாக வளரும் நண்பா. இந்த க்ரோ பேக் தான் நம்ம வீட்டிலே செஞ்சது பாருங்கள். இந்த வீடியோ வந்துட்டு ஃபஸ்ட் கமெண்டில் லிங்க் லிங்கை பின் பண்ணியிருக்கேன் பாருங்கள் நண்பா. இந்த மண்ணை வந்துட்டு இந்த சாக்கில் லோடு பண்ண வேண்டியதான், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க நண்பா. ப்ளீஸ் நண்பா, ஒரே ஒரு லைக் தான் கேட்குறோம். இந்த மாதிரி கலக்கி வச்சுக்கிட்டு இந்த சாக்கில் அள்ளி பாருங்கள், அவ்வளோதான் நண்பா, நம்ம வேலையை முடிஞ்சிச்சு. நாலு சாக்கு தான் நம்ம சொன்ன மாதிரியே கரெக்டாக நாலு சாக்கு நிரம்பிடுச்சு நண்பா. இந்த மாதிரி குச்சி கல்லுகள்லாம் பொறுக்கிடலாம். நன்றி.